ஒயிட் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டு டென், வெறும் த்ரீ நைன்டி நைன்ண்ணா.
ம் த்ரீ நைன்டி நைனா?
த்ரீ நைன்டி நைன், ஃபோர் ஹண்ட்ரட்ண்ணா.
ஓ
நம்ம கஸ்டமருக்கு வந்து six hundred six fifty imported இது அப்படின்னு சொல்லி விற்காம ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கே கொடுத்துரும்.
ம்
இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ஓகே.
கொலை காண்ட்ல இருக்க மவனை கொல்லாம விட மாட்டேன்.
இம்போர்ட்டட் ஷூல இருக்கும்ண்ணா இது.
ஓ
இது ஒண்ணுமே இல்லை, இதுதான் காட்டிட்டு இம்போர்ட்டட், இது இம்போர்ட்டட் வெரைட்டி அறுநூத்தம்பது ரூபா அறுநூறு ரூபான்னு சொல்றாங்க சில பேர்.
ஆ ஆ
எல்லாமே ஒரே இடத்துல தான் பர்ச்சேஸ் பண்றது.
ஓ ஆ
குவாலிட்டி வேணா செக் பண்ணிக்கலாம், அதே குவாலிட்டி தான், சேம் சோலு எல்லாமே ஒன்று தான். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் நம்ம கிட்ட.
ஃபோர் ஃபிஃப்டி.
ஆமா, ஃபோர் ஃபிஃப்டி.
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம்?
இந்த த்ரீ கலர்ஸும் த்ரீ டபுள் நைன் வெறும் ஃபோர் ஹண்ட்ரட்ண்ணா.
ஆ Okay, four hundred.
N model.
என் மாடலா? ஓகே. ஆ ஓகே.
இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. ஒயிட்டு ஒயிட்டு என்ன அஞ்சு கலர்னா எல்லாத்துலயுமே இருக்குண்ணா.
ம்
இதை பாருங்கண்ணா, N model, premium quality, imported tag எல்லாமே இருக்குண்ணா.
ம் ம் okay. ம் ஓகே.
சோலு ஹெவி சோலு, ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஒர்த்துண்ணா.
நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது.
இதெல்லாம் நீங்க இன்னும் நிறைய ஷாப்ல வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஓ சூப்பராக இருக்குது அது.
இதுக்கப்புறம் மேபி வீடியோ யாராவது போட்டாங்கன்னா போடலாம்.
ஓகே.
இதுவுமே எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி தானா.
ஓ இதுவும் ஃபோர் ஃபிஃப்டி.
ஆமா, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இதுக்கும் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துடலாம்னா.
ம் ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா black, white, beige, full white, full black, எல்லா கலர்ஸ் அஞ்சு கலர்ஸ் எல்லாமே இருக்குன்னா.
ஆ ம் okay. ம் ஓகே.
சைஸ் பாத்தீங்கன்னா செவன் டு டென்னு. அதுதான் வச்சுட்டு இப்போ எல்லாரும் இம்போர்ட்டட் இம்போர்ட்ன்றாங்க.
ஓ அப்படியா?
அந்த டேக்கோட இருக்குது.
ஓகே.
இதோ குவாலிட்டி வந்து செக் பண்ணிக்கலாம்.
ம்
இந்த சோல்ல கட்டிங்கும் வருது பாத்தீங்கன்னா மெயினா எல்லாமே அதே தான்.
ஓகே ஓகே.
இதுவுமே ஃபோர் டபுள் நைன் தான்.
ஃபோர் டபுள் நைன் தான்.
ஆமா.
தொட்டுட்டேன், தொட்டவனே நான் விட்டதே இல்லை.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் கந்தஞ்சாவடியில நம்ம அந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். So men's wear and shoe shop வச்சிருக்காரு. ஸோ இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஷூ ஷாப்ல எடுத்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன்ல ஷூ வந்து ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. நிறைய trending ஆன shoes வந்து ஒரு கம்மி ரேட்ல இங்க கொடுக்குறாங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெளியே வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி விற்கக்கூடிய shoes வந்து இங்க just four double nine four fifty அந்த மாதிரி ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க எங்க வேணாலும் போய் செக் பண்ணிக்கோங்க. இங்க வந்து பெஸ்ட் ரேட்ல இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய ஓகே shoes வந்து நிறைய நிறைய மாடல்ஸ் வந்து இங்க வச்சிருக்காங்க. அந்த கிளியரன்ஸ் சேல்ல பாத்தீங்கன்னா சில shoes இருக்கு. அதுல என்ன சைஸ் இருக்கோ அது அப்படியே எடுக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிளாட்டா நம்மளுக்கு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்றாரு. அண்ட் இந்த மாதிரி மாடல்லாம் நிறைய வந்திருக்கு. இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. என் shoes இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி இதெல்லாம் ஓகில பாத்தீங்கன்னா நியூ மாடல்ஸ் இதெல்லாம். ஓகேங்களா? இது நியூ மாடலு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குறாரு. இதுல நிறைய கலர்ஸ் வச்சிருக்காரு. நான் உங்களுக்கு வீடியோல தெளிவாக காட்டுறேன். இந்த மாதிரி நிறைய shoes சூப்பராக ஸ்டாக் எடுத்து வந்திருக்காரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்க ஸ்டார்டிங் ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து மேக்ஸிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் அவ்வளோதான். இந்த ஃபோர் ஹண்ட்ரட் டு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளேயே நம்மளுக்கு shoes எல்லாமே கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே trending ஆன shoes, ஓல்டு shoes கிடையாது. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் வீடியோல தெளிவாக நான் காட்ட போறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரி கிடையாது ரம்ஜான் வரைக்கும். ஸோ ரம்ஜான் அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரி அவைலபிளா இருக்கும். ஏன்னா இங்கே கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வரதுனால ஆன்லைன் டெலிவரி பண்ண முடியாது. ஸோ இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்கீங்க?
ஹாய்ண்ணா, சூப்பராக இருக்கண்ணா. சூப்பராக போயிட்டு இருக்கு.
ஓகே. ஆமா.
ஃபாஸ்டிங் டைமு, ஸோ வீடியோ போட முடியல ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால.
ஓகே.
அது இல்லாமல் மென்சாரில் அங்கேயே பிஸியாக போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஷோ ஷூ ஷாப் அவ்வளோவா ஃபோக்கஸாக பார்க்க முடியல. பசங்க பார்த்துட்டு இருக்காங்க, சரக்கு வந்துட்டு தான் இருக்கு, டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே. ம் ம்
ஸோ நம்ம அப்டேட் பண்ண முடியல, யூடியூப்ல வந்து சேனலில் போஸ்ட் பண்ண முடியல.
ஓகே ஓகே.
ஸோ எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் மேலே இருக்கும். ரம்ஜான் ஸ்டார்டிங்லேருந்து போடல, ரம்ஜான் எண்டுக்கு வந்துட்டோம்.
கண்டிப்பா. ம் கண்டிப்பா.
டூ த்ரீ டேஸ் தான் இருக்கு. நல்லா பிஸியாக போயிட்டு இருக்குன்னா நிறைய shoes ல வந்து நியூ நியூ மாடல்ஸ் உள்ள அப்லோட் ஆயிருக்குது.
சரி.
மெயினாக வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா ரம்ஜான் ஆஃபர்னா இந்த த்ரீ டேஸ் மட்டும் ஆஃபர்.
ம்
பசங்களும் இல்லை கடையில், சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேக்ஸிமம் ரேட் என்ன ரேட்டோ அது ரேட்டை ஃபுல்லாகவே உடச்சி கொடுக்குற மாதிரி நான் அந்த மூணு நாள்.
ஓகே ஓகே.
ஸோ எல்லாமே ஃபுல்லாகவே இந்த த்ரீ டேஸ்க்காக அன்பிலீவபிள் ப்ரைஸில் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நான்.
ம் ம் ஓகே.
ஏன்னா இது வரையும் நம்மளே four hundred four fifty six hundred அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருந்தா எல்லாமே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளேயே ஃபோர் டபுள் நைன் அப்படியே முடிக்கிற மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்து செட் பண்ணியிருக்கோம்னா.
ம் four double nine. Okay okay. ஆ ஆ.
ஒயிட் வந்து நிறைய போகுதுண்ணா.
ஒயிட்டு.
ஒயிட் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு மாடல் இருக்கு.
ம்.
ஒயிட் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கு.
ஓகே.
ஸோ ரெண்டு காட்டன் ஒயிட் இருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா Seven to ten.
ம்.
ஏன்னா Stock எல்லாமே இருக்கு, நம்மளால வீடியோ தான் போட முடியல.
Seven to ten. ம்.
ஸோ ஸ்டாக் எல்லாமே வந்து இன்னும் ஒரு நாலு காட்டன் கடைக்கு ஓப்பன் பண்ண வேண்டியது.
ஓகே ஓகே. ம் ம்.
டெய்லி ஸ்டாக்கும் வந்துட்டு இருக்கு. இது ஒயிட் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ நைன்டி நைன்ண்ணா.
ஓகே. த்ரீ நைன்ட்டி நைனா?
த்ரீ நைன்டி நைன் ஃபோர் ஹண்ட்ரட்ண்ணா.
ஓ, Okay okay okay.
Three ninety நைன்னா size பார்த்தீங்கன்னா செவன் டு டென் இருக்கு.
ம் ம்.
எல்லா சைஸுமே இருக்குண்ணா. மெயினாக என்னன்னா ஆன்லைன் கிடையாதுண்ணா. ஆமா, இந்த வீக் மட்டும் ஆன்லைன் கிடையாது.
ஆன்லைன் இல்லையா?
ஏன்னா ரம்ஜான்னால சேல்னால ஸோ ஷாப்லேயே பிஸியாக போயிட்டு இருக்கு. ஸோ டேரெக்டாக ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி வாங்கினா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னா சைஸ் பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடலாம்ண்ணா.
ஓகே. ம். ஓகே.
ஸோ எல்லா இதுலேயுமே சைஸஸ் இருக்கு. இதை ஒயிட் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபோர் த்ரீ டபுள் நைன்லேயே கொடுத்துறோம்ண்ணா.
ம். ஒயிட்டு.
ஒயிட் வந்து த்ரீ டபுள் நைன்லேயே கொடுத்துறோம்.
சரி.
சைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டு டென் இருக்கு.
ம் ம்.
நெக்ஸ்ட் இந்த மாதிரி பிக் சோல்லாம் இருக்குல்லண்ணா.
ஓகே ஓகே. ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ மாடல்னா இதுலேயும் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் நம்ம கிட்ட எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர் அஞ்சு கலர்.
ஓகே ஓகே. ம்
இப்போ மாடலாக வந்ததுன்னா இந்த மாடலாக நம்ம ஒரு காட்டனாக தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுறது.
ம் ம். ஓகே ஓகே.
காட்டனுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது பீஸ் வந்துடும்.
ம்.
அந்த மாதிரி மொத்தமாக எடுத்தால் தான் நம்மளுக்கு பெனிஃபிட்டு ப்ளஸ் நம்ம கலர்ஸும் கிடைக்கும், சைஸ் ஆப்ஷன்ஸும் கிடைக்கும். ஒரு ரெண்டு பத்தாம் நம்பர் கிடைக்கும்.
ஓகே ஓகே. ம்.
ஸோ பத்துல நம்ம தனியாக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் போட்டு விற்கிறது இல்லை. டென் சைஸுமே அதே ரேட்டு தான் கொடுக்குறோம். ஸோ நம்ம வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் பேஸ் பண்ணி தான் வாங்குறது.
ஓகே. ம்
காட்டன் இந்த ஒரு மாடல்னா இப்போ எஸ்ஆர்எக்ஸ்னா இது ஒரு காட்டனாக வாங்கிடுவோம்.
ம்
ஸோ அதான் நம்மளால தான் நம்ம கஸ்டமருக்கு வந்து six hundred six fifty imported இது அப்படின்னு சொல்லி விற்காம ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கே கொடுத்துரும்.
ம்.
இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி தான்ண்ணா.
ஓகே. ஃபோர் ஃபிஃப்டியா?
ஆமா, இதெல்லாம் இம்போர்ட்டட் கிடையாது.
ஓகே.
நான் சும்மாவே இம்போர்ட்டட் இம்போர்ட்டட் இது ஒண்ணுமே இல்லை. நான் இம்போர்ட்டட் பார்த்தீங்கன்னா ஒரு டேக் ஒன்று அடிச்சிருப்பாங்க.
ஆ.
இந்த மாதிரி ஒரு டேக் ஒன்று இருக்கும்ண்ணா. இம்போர்ட்டட் ஷூல இருக்கும்ண்ணா. இது இது ஒண்ணுமே இல்லை.
ஓ.
இதுதான் காட்டிட்டு இம்போர்ட்டட், இது இம்போர்ட்டட் வெரைட்டி அறுநூத்தம்பது ரூபா அறுநூறு ரூபான்னு சொல்றாங்க சில பேர்.
ஆ ஆ. சரி சரி.
நம்ம சேனல் லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ வியூஸ் போச்சுன்னு சொல்லிட்டு நாலரை லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நாலரை லட்சம் வியூஸ் போயிருக்குன்னா எவ்வளோ சேல் நடந்திருக்கும், அந்த shoes எவ்வளோ வித்துருக்கும் நீங்களே பாத்தீங்கன்னா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ வந்து அது வேற இது வேறன்றது சீனே இல்லை. எல்லாமே ஒன்று தான்.
ம் ம்.
எல்லாமே ஒரே ஒரே இடத்துல தான் பர்ச்சேஸ் பண்றது.
ஒன்று தானா? Okay okay.
ஏன்னா இதை பாருங்க,
ம்.
எல்லாமே ஒரே இடத்துல தான் பர்ச்சேஸ் பண்றது.
ஓ.
இது நீங்க லாஸ்ட் டைம் ஒரு வீடியோல ஒன்று போட்டிருப்பீங்க, ஃபைவ் ஹண்ட்ரடோ ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் ஏதோ பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம அதே ரேட்டு தான்.
ஆ
குவாலிட்டி வேணா செக் பண்ணிக்கலாம், அதே குவாலிட்டி தான், சேம் சோல்லே எல்லாமே ஒன்று தான்.
ஆ.
ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் நம்ம கிட்ட.
ஃபோர் ஃபிஃப்டி.
ஆமா, ஃபோர் ஃபிஃப்டி. இதுல நெட்டட் ஒன்று வருதுண்ணா.
ம்.
மேலே நெட்டு வச்சு ஒன்று வரும், பிளைன் ஒன்று வரும். ரெண்டுமே நம்ம கிட்ட ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான்ண்ணா.
Four fifty.
ஆமா, இந்த பாருங்க, அதுல உங்களுக்கு வந்து மேலே ஃபேப்ரிக்ல வரும், இங்கே மெஷ் மெட்டீரியல்ல வரும், இதுல வந்து பிளைனா வரும்.
ஓகே ஓகே, இதான் வித்தியாசம்.
ஆமா, இதான் வித்தியாசம். ஆனா நம்ம அது ரெண்டுமே வந்து இதுல டேக் இருக்குண்ணா.
ம். ஓ.
ஓகேவா, டேக் இருக்கு. ரெண்டுமே நம்ம ஃபோர் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம்.
Okay okay.
இதுதான் வந்து நம்ம ஷாப்போட ஹைலைட்டேண்ணா.
ஆ ஆ.
ஏன்னா இந்த இந்த shoes தான் நம்ம வந்து வியூஸ்ல பெருசுலா பேர் ரொம்ப ஹையா போயிட்டு நல்லா சப்போர்ட் வந்து நம்ம ஷூ ஷாப்புக்கு ஒரு பேர் எடுத்து கொடுத்துச்சுன்னா இந்த யோகியில இந்த மாடல் மட்டும் தானே.
ம் ம். Okay okay.
இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா.
ம்.
இந்த பாருங்க, ஒயிட்டு
Okay okay. இதெல்லாம் நல்லா மூவிங்கு.
ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி நல்ல மூவிங்ண்ணா.
Okay okay.
இது எல்லாமே ஃபுல்லாகவே அந்த ஸ்டாக் தாண்ணா.
ஓ Okay okay.
ஒரு அஞ்சு கலர் இருக்குண்ணா. Four fifty தாண்ணா.
ம் ம் கிடச்சிரும்.
இதுலயும் நீங்கள் மெஷ் கேட்டிங்கன்னா மெஷ் கிடச்சிரும் மேலே.
ஓகே.
இல்லை இந்த மாதிரி மெஷ்ஷில் வந்து உங்களுக்கு அழுக்காயிடுச்சுன்னா க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ண்ணா.
ம் ம்.
இதுலலாம் நார்மல் நீங்கள் சோப் வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா க்ளீன் பண்ணிக்கலாம்ண்ணா.
Okay okay.
இதுல நம்ம இந்த ஃபேமஸான கலர் ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, இதை பாருங்களா.
ஓ
இதுவும் நம்ம ஃபோர் ஃபிஃப்டிக்கு தான் விற்கிறோம். டேக் இருக்கு, சோலு, பேரு, கீழே பாட்டமு எல்லாமே செக் பண்ணி சொல்லுங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஓகே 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 ஓகே. Ah ah ah. Okay okay.
வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தானா.
Four fifty. Okay okay.
இதுலயே நீங்க என்ன bro last time four fifty தான் சொல்றீங்க, இப்பயும் ஃபோர் ஃபிஃப்டி தான் கொடுக்குறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா த்ரீ டபுள் நைன்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ. இது three double நைனா?
அதே shoes, grey black, grey black colour மட்டும், Grey black.
ஆ okay. Grey Black. ஆ
ஆமா, கிரேவும் பிளாக்கும் லைட் ஆஷ், இந்த மாதிரி மூணு கலர் இருக்கணும் நம்ம கிட்ட.
ஓகே.
இந்த பாருங்கண்ணா, ஒன்று டார்க்கு, பிளாக் ஒன்று இருக்குண்ணா.
ம். லைட்டு டார்க் கலரு. ம். Black. Okay.
வெறும் த்ரீ டபுள் நைன் கொடுக்குறேண்ணா. அதே shoes தான்.
Three double nine. ஓகே
ஏன்னா ஸ்டாக் நம்ம கிட்ட நிறைய இருக்கு.
okay okay.
இந்த த்ரீ கலர்ஸும் த்ரீ டபுள் நைன், வெறும் ஃபோர் ஹண்ட்ரட்ண்ணா.
ஆ ஓகே. ஃபோர் ஹண்ட்ரட் பரவாயில்ல ப்ரோ.
செவன் டு டென் அதே டேகு.
சான்ஸே இல்லை. ஆ ஓகே ஓகே.
இதை பாருங்கண்ணா, டேகு, சைஸு, சோலு எல்லாம் சேம் தான்.
ம் ம். Okay okay.
Blue white மட்டும் ஃபோர் ஃபிஃப்டினா.
ம்.
ஏன்னா அதுதான் கிடைக்க மாட்டேங்குது பஜார்ல. ஏன்னா நம்மளும் அதே ஃபோர் ஹண்ட்ரட்கே கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே Okay okay.
இந்த மூணு கலர் நம்ம கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்கு.
ம்
வந்து டேரெக்டாக ஷாப்ல விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னா. இந்த த்ரீ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் three double nine, Four hundred கொடுத்துட்றேண்ணா.
ம். Three double nine. Okay
அப்போ எந்த அளவுக்கு பார்த்துருவா பாருங்க.
okay.
இதை பாருங்க, லோஃபர்லாம் வந்திருக்குண்ணா நம்ம கிட்ட திரும்பி Full stock வந்துச்சு.
Loafer. Okay okay. ம்.
த்ரீ ஃபிஃப்டி தானா.
Three fifty.
Seven to ten size, three fifty.
ம்.
Black, brown, tan நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா.
Okay okay.
So நம்ம வீடியோவில் நிறைய காட்ட முடியாது.
ம்.
நிறைய ஷாப்புக்கு வந்து டேரெக்டாக விசிட் பண்ணாங்கன்னா நம்ம நிறைய காட்டிடலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ம் ம்.
இதை பாருங்க, இல்லை ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான். த்ரீ ஃபிஃப்டிலேருந்து four hundred, four fifty, five hundred வரையும் லோஃபர்ஸ் இருக்குண்ணா.
ஓகே ஓகே
நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரேட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டபுள் நைன் வரையும் தானா.
ஓகே.
நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் ஒன்று காமிச்சிருப்பாங்க அவங்க வீடியோவில் ஒருத்தர்.
ம் ம் ம்.
அதே பாக்ஸ் நம்மகிட்டே இருக்கு. இதே shoes தான் நினைக்கிறேன். இம்போர்ட்டட் இம்போர்ட்டடுன்ட்டு. இதெல்லாம் இம்போர்ட்டட் கிடையாதுண்ணா, எல்லாமே இந்தியன் தான்.
ஓகே. இந்தியன் தான்.
ஆமாம், எல்லாமே சும்மா வந்து இம்போர்ட்டட். அந்த டேக் ஒன்று போட்டோன்னு வச்சுங்க, பத்து ரூபா.
அப்படியா?
இதுல நம்ம பேர் கூட போட்டுக்கலாம். நான் உள்ள இந்த இடத்துல கூட மெட்ரோ நம்ம பேர் போட்டுக்கலாம்.
ஆ. ஓ போடலாமா?
மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் போட்டுக்கலாம். இந்த இடத்துல போட்டுக்கலாம்.
ஆ.
இப்போ இந்த இடத்துல ஏர்னு இருக்குல்ல, அங்கேயே வேணா மெட்ரோன்னு போட்டு தரேன்றாங்க, போட்டு போட்டுக்கலாம். நம்ம பேர் தான் அது, என்ன வேணா போட்டுக்கலாம். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெருசா அந்த டேக் போட்டதுனால இம்போர்ட்டட்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
ஃபோர் ஃபிஃப்டினா சிக்ஸ் ஹண்ட்ரட் உங்க சேனல் ஃபைவ் ஃபிஃப்டியில் இருக்கிறது எல்லாமே நம்ம கிட்ட இது பாருங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான், ஆன்லைன் கிடையாது.
ம் ம். ஃபோர் ஃபிஃப்டி. ஓகே.
ஸோ டேரெக்டாக நிறைய பேர் மெசேஜ் பண்றாங்கன்னா நம்ம இதுல டெய்லி ஸ்டேட்டஸ்ல போட்டுட்டு இருக்கோம், ஆன்லைன் ஆர்டர்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி.
ம் ம்.
ஸோ ஷாப்புக்கு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணாங்கன்னா அவங்க ஒர்த்தாக எடுத்துட்டு போகலாம்ண்ணா. இது பாருங்கண்ணா,
ஓகே ஓகே. ஓ என் மாடலா?
என் மாடல்.
ஓகே. ஆ.
இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. ஒயிட்டு ஒயிட்டு என்ன அஞ்சு கலர்னா எல்லாத்துலயுமே இருக்குண்ணா.
ம்
இதை பாருங்கண்ணா, N model, premium quality, imported tag எல்லாமே இருக்குண்ணா.
ம் ம். okay. ம்.
சோலு ஹெவி சோலு, ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஒர்த்துண்ணா.
ஓகே
தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணாலே சிக்ஸ் மந்த்ஸ் மேலே போடலாம்ண்ணா.
Okay okay.
நம்ம ப்ரீமியமாக ரேட்லாம் போடலாம். நம்ம மென்ஸ்வேரில் ப்ரீமியமாக போயிட்டு இருக்கு, அது ஓகே.
ம்
இது வந்து சைடாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நான் இதுவுமே ரேட்டை உடச்சிருக்க மாட்டேன்.
ம் ம்
ஸோ ஒரு ரீசனுக்காக தான் நானும் இதை ரேட்டை உடச்சிருக்கேன்.
ம்.
இதுவும் ரேட் வந்து ரம்ஜான் வரையும்னா இதே ரேட் எனக்கு நல்லா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, கஸ்டமர் என்ட்ரி நல்லா இருந்துச்சுன்னா ரெகுலராக இதே ரேட் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ரம்ஜான் வரைக்கும் ரெகுலராக. ஓகே ஓகே ஓகே.
ஃபுல் ஒயிட்டுண்ணா Four fifty.
ம். Four fifty.
ஆமாம், இதுல நிறைய மாடல்ஸ் இறங்கி இருக்குண்ணா. இதை பாருங்கண்ணா, எல்லாத்துலேயுமே சைஸ் செவன் டு டென் எல்லாத்துலேயுமே அஞ்சு கலர்ஸ் இருக்குண்ணா.
ம் ம். ஓகே.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான்.
ம்
பாருங்கண்ணா, கலர்லாம் பாருங்க, டிஃப்ரெண்டாக இந்த வாட்டி எல்லாமே டிஃப்ரெண்டாக வந்திருக்குண்ணா.
Okay okay.
இதை பாருங்க, ப்ளூ பாருங்கண்ணா,
ஓகே.
ப்ளூ இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா. ஸ்டாக் டெய்லி வந்துட்டே இருக்கு.
ம்
ஸோ எல்லாமே வந்துட்டு இருக்குண்ணா. நியூ நியூ மாடல்ஸ் எல்லாமே. இது பாருங்கண்ணா, இந்த கலர் பாருங்கண்ணா.
ஓ ஓகே.
எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ம் ம் ஓகே ஓகே.
சோலு பாட்டம் எல்லாம் ஒர்த்தா இருக்கும். செக் பண்ணி கூட வந்து பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணா. ரேட்டு கம்பேரிசன் கூட பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வெளியில அந்த ரேட் எங்கேயுமே கிடைக்காதுண்ணா.
ம் ஓகே ஓகே.
ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஃபோர் ஃபிஃப்டி கண்டிப்பாக கிடைக்காதுண்ணா.
ஃபோர் ஃபிஃப்டி கிடைக்காது.
இது பாருங்க,
ம் ஓகே
இதெல்லாம் நியூ நியூ மாடல்னா. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நியூவா வரும்போது என்ன பண்றாங்கன்னா அதுல ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா ஏற்றிடுவாங்க.
ஓகே
நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து என்ன ரேட் கொடுத்தோமோ நமக்கு மார்ஜினை கம்மி பண்ணி பீஸை குவான்டிட்டியா மூவ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான்ண்ணா. பிளாக் நிறைய பேர் ஃபுல் பிளாக் கேட்குறாங்கண்ணா. பிளாக் வித் கீழே ஒயிட் Four fifty.
ம் ஓகே. ம் ம் ஓகே.
நிறைய மாடல்ஸ் வந்திருக்குண்ணா. உங்களுக்கே பார்த்தா தெரியும். இப்போ ஷூ ஷாப்ல வந்து ஃபர்ஸ்டோட இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்கண்ணா, எல்லாமே மூவிங் மாடல்ஸ் மட்டும்தான்ண்ணா.
ஆமாம், ஃபுல்லாக காம்பேக்டாக வச்சுருக்கீங்க செம்மையாக. ஓகே. ம் ம் ஓகே.
நெக்ஸ்ட் இது பாருங்கண்ணா. இதெல்லாம் நீங்க இன்னும் நிறைய ஷாப்ல பார்த்துருக்க மாட்டீங்க.
ஓ சூப்பராக இருக்குது அது.
இதுக்கப்புறம் மேபி வீடியோ யாராவது போட்டாங்கன்னா போடலாம்.
ஓகே.
இதுவுமே எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி தானா.
ஓ இதுவும் ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ஆமா, எல்லாமே. ஏன்னா நம்ம வந்து இந்த மாடலுக்கு ஒரு ரேட்டு, இதுக்கு ஒரு ரேட்டு, புதுசா வந்ததுக்கு ஒரு ரேட்டு, லாஸ்டா வந்ததுக்கு ஒரு ரேட்லாம் அப்படிலாம் கிடையாதுண்ணா.
Okay okay
எல்லாமே காட்டன் பேஸ்ட் வந்துருச்சுன்னா ஒரு காட்டன் நமக்கு என்ன ரேட்டு போடுதோ எல்லாமே டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் சேர்த்து அதுல இருந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா மட்டும் தான் நம்ம margin.
okay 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 okay.
So rate எல்லாமே ஃபிக்ஸட் தான். நம்ம கிட்ட கலர்ஸ் இருக்குண்ணா. அதுலயும் இதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கணும்.
நல்லா இருக்கு ப்ரோ இது.
அப்படியே அப்படியே வேர் பண்ணிக்கலாம்.
டிஃப்ரெண்ட்டாக நியூ மாடல் இது.
லேஸ் மாடல்லாம் கிடையாது.
அதான்.
அப்படியே எலாஸ்டிக் டைப் அப்படியே வேர் பண்ணிக்கலாம். எல்லாம் இதெல்லாம் trending ஆக இப்போ போகுதுண்ணா.
ஆமாம், இன்னும் இது வரலன்னு நினைக்கிறேன் மார்க்கெட்டில்.
நிறைய மாடல் வரலண்ணா. இது இது பாருங்கண்ணா, யோகியில அது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஒன்று, second, இது third.
ஓகே ஓகே. ம் ஆ second third. Okay, third generation அது நல்லா இருக்கு இதெல்லாம்.
ஆமா, இது எப்படி இருக்கு பாருங்கண்ணா. இதுலயும் நம்ம கிட்ட கலர்ஸ் இருக்குண்ணா. நிறைய அஞ்சு கலர் கிட்ட இருக்குண்ணா.
ம்
White Four double நைன்ண்ணா.
okay. Blue Four double nine.
ஆமா, சிக்ஸ் ஹண்ட்ரட்லாம் கிடையாதுண்ணா. Six fifty, six hundred premium quality imported இதே தான் எல்லாமே.
Okay okay. ம் ம்
ஆனா அந்த ரேட்ல நம்ம கிட்ட வெறும் ஃபோர் டபுள் நைன்.
ஓகே ஓகே.
டேரெக்டா நம்ம ஷாப்புக்கு வந்துட்டு இந்த த்ரீ டேஸ் ரம்ஜான் ஆஃபர்னா.
ம் த்ரீ டேஸ்னால் எப்போலேருந்து ப்ரோ?
ஸோ த்ரீ டேஸ் இன்னிலேருந்து நான் நம்ம வீடியோ இப்போ இன்னைக்கு எப்படியும் நீங்க ரீல்ஸ் இன்னைக்கு போட்டுருவீங்க, ஷார்ட்ஸ்.
சரி சரி சரி.
இன்னிலேருந்து இன்னைக்கு மண்டே, இன்னிலேருந்து நம்ம இந்த வீக்கெண்ட் வரையும் நான் சண்டே வரையும் சண்டே வரையும் இந்த அதே ஆஃபர்.
சண்டே வரைக்கும்.
ஏன்னா தமிழ் நியூ இயர் வருது, சாட்டர்டே ஏதோ ஃப்ரைடே ஏதோ வருதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. சரி சரி.
அது வரையும் நம்ம அந்த வீக்கெண்டுக்குள்ள இந்த ஆஃபர் எல்லாமே கொடுத்துடலாம்னா.
ஓகே ஓகே.
இதுக்கப்புறமும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர மாடலும் நம்மளுக்கு அந்த மாதிரி அந்த ரேஞ்சிலேயே கொடுத்துடலாம். நமக்கு ரெஸ்பான்ஸ், கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதே ரேட்டுக்கு கொடுத்துடலாம்ண்ணா.
சரி சரி. ஓகே ஓகே. ம் ஓகே.
ஃபோர் டபுள் நைன்ண்ணா. ஏன்னா இதுவே நம்ம ஷாப்ல வந்து சேல் பண்ணிட்டு இருந்ததுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி. இப்போ நம்ம பல்காக எடுக்கிறதுனால ரேட் அப்படியே அப்படியே கட் பண்ணியிருக்கோம்ண்ணா.
ம் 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 Okay okay.
ரேட் ரொம்ப ரெடியூஸ் பண்ணியிருக்கோம்ண்ணா. இது பாருங்கண்ணா,
ம் நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்குண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் வெரைட்டி மாதிரி இம்போர்ட்டட் கிடையாது.
ம் ஓகே.
இதுவுமே ஃபோர் டபுள் நைன்.
ஓகே, கண்டிப்பாக பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க.
இதெல்லாம் யாருமே ஃபோர் டபுள் நைன் கொடுக்க மாட்டாங்க. சோல் பாருங்கண்ணா, பாட்டம் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
எல்லாம் ஃபோர் டபுள் நைன் தான்.
வெறும் ஃபோர் டபுள் நைன், ஆன்லைன் கிடையாது. ஸோ டேரெக்டாக ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போகலாம்னா நிறைய ஸ்டாக் இருக்கு, நிறைய ஸ்டாக்கும் இருக்கு நம்ம கிட்ட கையில் ஹோல்ட் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது ப்ரோ.
இது பாருங்கண்ணா, கலர் பாருங்க.
இதெல்லாம் நல்லா இருக்கு ப்ரோ.
ஃபோர் டபுள் நைன் ஒர்த்தா இல்லையாண்ணா?
செம்ம ஒர்த்து ப்ரோ.
அஷ்டம் அப்படியே வந்தாங்கன்னா துண்டா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
இல்லை, நல்லா இருக்கு பார்க்குறதுக்கும் அந்த லுக் இருக்கு பாருங்க.
இதே சிக்ஸ் ஹண்ட்ரட் வெளியில போனால் கண்டிப்பாக சிக்ஸ் ஹண்ட்ரட் கம்மி இருக்காதுண்ணா.
சிக்ஸ் ஹண்ட்ரட். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இதை பாருங்கண்ணா, ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் ரம்ஜான் ஆஃபர்.
சூப்பர்.
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க யாருமே, சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கிங்க.
ம்
நெக்ஸ்ட் இதானே நான் கேட்டீங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இதுக்கும் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துடலாம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா black, white, beige, full white, full black, எல்லா கலர்ஸ் அஞ்சு கலர்ஸ் எல்லாமே இருக்குன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டு டென்னு.
ஓகே. ம் ஓகே. ஆ ம் okay. ம் ஓகே. ம்
இதுலேயே அந்த டேக் வந்துடும். நீங்கள் அது சொன்னீங்களே இம்போர்ட்டட் டேக்,
ஓ
அதுதான் வச்சுட்டு இப்போ எல்லாரும் இம்போர்ட்டட் இம்போர்ட்ன்றாங்க.
ஓ அப்படியா?
அந்த டேக்கோட இருக்குது.
ஓகே.
இதோ குவாலிட்டியை வந்து செக் பண்ணிக்கலாம்.
ம்
இந்த சோலில் கட்டிங்கும் வருது பார்த்தீங்கன்னா மெயினாக எல்லாமே அதே தான்.
ஓகே ஓகே.
இதுவுமே ஃபோர் டபுள் நைன் தான்.
ஃபோர் டபுள் நைன் தான்.
ஆமாம், விஐபி மாடலு எல்லாமே சேம் கூட செக் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. இது இது நல்லா ட்ரெண்டாக போகுது.
விஐபி மாடலு இதில் நம்ம கிட்ட கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே, கலர்ஸ் இருக்குது. ஓகே.
கலர்ஸ் கூட காட்டிடுறேன். இது பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுதான், அது போக குடோன்லேயே இருக்குது.
ம்
இதை பாருங்க விஐபி. ஏன்னா ஸ்டாக் இல்லாமல் வீடியோ போட்டால் கமெண்ட் பண்ணக்கூடாது.
ஓகே ஓகே. ம் ம் ஓகே, செம்மையாக இருக்குது.
Seven to ten size four double nine மட்டும் தான். ஷாப்புக்கு வந்து டேரெக்டாக விசிட் பண்ணிட்டு நம்ம ஷாப் ராணி விலாக் சப்ஸ்கிரைபர் சொல்லணும்னா நம்மளுக்கு மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்திருக்கேன் சேனலை நம்ம காமிச்சாதான்னா நம்ம ஆமாம் காமிக்கணும்.
ம் சரி சரி, காமிச்சாதான். ஓகே ஓகே.
ப்ளஸ் நம்ம வீடியோ வந்து ஷார்ட்ஸாக இருந்தாங்கன்னா ரொம்ப பெஸ்ட்.
ம் ஓகே ஓகே, கண்டிப்பாக.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வந்தாங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணா.
பிளாக்கு.
ஏன்னா நம்மளே ஷாப்பில் direct six hundred five fifty அந்த மாதிரி வித்துட்டு இருக்கோம். ஏன்னா இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்கவங்களுக்கு கூட கொடுத்துருக்கோம். நம்ம இது ஆஃபராக பண்ணும்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து காமிச்சாங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணா.
ம் ம் ஆமாம் ஆமாம், பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே.
எல்லா கலர்ஸும் இருக்குண்ணா இதில். நீங்கள் பேஜ் அது கேட்குறீங்க, எல்லா கலர்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ம் ம் ஓகே.
ஸோ இது ஃபுல்லாக நியூ மாடல்ஸ் வந்திருக்குண்ணா.
ம்
நெக்ஸ்ட் இது பாருங்கண்ணா,
ஓகே.
யோகியில் இது ஒரு மாடல்.
ஓ, ஓகியா இது?
ஆமாம், யோகியில் யோகி பேர் இப்போ யோகி ஹிட் ஆயிடுச்சு இல்லைண்ணா.
எத்தனை மாடல் தான் வருது ஓகியில்?
ஸோ அந்த பேர் போட்டு எல்லாத்துலையும் ஆமாம் எல்லா சொல்லியும் அந்த யோகி அடிச்சிடுறாங்கண்ணா.
ஆ ஆ, அதனால் எந்த ஷூலையும் அந்த நேம் ஒன்று போட்டுடுறாங்க. Okay okay.
இதை பாருங்கண்ணா, ஃபுல் ஒயிட்டு, கீழே மட்டும் ப்ளூ பாட்டம்.
ம் ஓகே ஓகே.
இதுலேயும் அந்த டேக் எல்லாமே வந்துடும்ண்ணா. அது ஒரு கல்லில் இருக்கும்.
ம் Okay okay.
இது எல்லாமே லெஃப்ட் நல்லா இல்லை இல்லை இதில் பாருங்க,
இந்த கலர் நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்குது.
எல்லாத்துலேயுமே செவன் டு டென் சைஸ்னா ஃபோர் டபுள் நைன்ண்ணா.
ஃபோர் டபுள் நைன் தான்.
ஆமாம், ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் டபுள் நைன் தான்ண்ணா.
ஓகே, மேக்ஸிமம் அவ்வளோதான் ரேட்டு.
ஆமாம், மேக்ஸிமம் அப்போ நம்ம இந்த டிஸ்பிளேல வச்சிருக்கோம். அது லாஸ்ட் டைமே போட்டிருந்தோம்.
ஆ ஆ
இதெல்லாமே கூட ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம கிளியரன்ஸ்க்காக சைசஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து four hundred three double nine sizes இருக்காது, இருக்கிற சைசஸ் மட்டும் தான்.
okay okay okay. Three double nine. ஆ, என்ன இருக்கோ அதை எடுத்துன்னு போகணும்.
இந்த மாடல்ஸ் எல்லாமே ஆமாம் என்ன இருக்கும், இதெல்லாமே செவன் இருக்கும், சில இதில் சிக்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இது எல்லாமே இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ஓகே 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 ஓகே.
இது பாருங்கண்ணா, full white
ம் Four double nine.
four double nine.
Okay.
டேரெக்டாக வந்து எடுத்துக்கலாம் ஷாப்பில்.
ம்
ஏன்னா ஆன்லைனும் நம்ம பண்ணலாம். ஸோ நம்ம இப்போ டைம் இல்லாதனால பண்ண முடியலண்ணா.
ஆமாம்,
இது பாருங்கண்ணா, ஃபுல் ஒயிட், கீழே பாட்டம் மட்டும் மாறும்.
பாட்டம் தான் நல்லா இருக்கு ப்ரோ.
எல்லாமே பாட்டம் நல்லா ஹெவியா இருக்கும்ண்ணா. இப்போ இந்த பெரிய சைஸ் பேகி பாட்டம் தானே போகுது.
ம்
இப்போ பேகி ட்ரெண்டாக இருக்கிறதுனால இதெல்லாம் நல்லா போகும்.
அதான் அதான்.
ரம்ஜானுக்கு நிறைய shoes மூவ் ஆகுதுண்ணா அந்த வாட்டி.
ம் ஓகே ஓகே.
ஸோ நல்லா இருக்கு, சேலும் பிஸ்னஸும் நல்லா இருக்கு.
ம் ஓகே ஓகே.
இதை பாருங்கண்ணா, கிரே ஃபுல் கிரே பாருங்கண்ணா.
Super super.
எல்லாத்துலேயுமே செவன் டு டென் ரெண்டு ரெண்டு செட் இருக்குண்ணா எல்லாத்துலேயுமே.
ம் ம் Four double nine
எல்லாமே ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான்ண்ணா. இது பாருங்கண்ணா,
full black.
Ferrari.
Okay okay.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குண்ணா.
ம்
என்ன ப்ரைஸ் நான் கொடுக்கலாம் அது?
ஒரு இது வெளியே சிக்ஸ் ஹண்ட்ரட் போகுது ப்ரோ.
இதுவும் ஃபோர் டபுள் நைன் தான்.
ஃபோர் டபுள் நைன் தான்.
ஆமாம், ஷாப்புக்கு வந்து டேரெக்டாக ஆமாம் six hundred to six fifty அந்த ரேஞ்ச் போவாங்க.
ஓகே, நீங்கள் காட்டுறது எல்லாமே வெளியே சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ம் ஓகே ஓகே
நம்ம வந்து ரம்ஜானுக்காக ஆஃபர் கொடுத்துருக்கோம். நான் எல்லாருமே கொடுக்கறது நம்ம கொடுக்கக்கூடாதுல்ல, நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலாக, ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ராணி விலாக்ஸ் வந்து நம்ம மேலே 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 கூட்டிட்டு மேலே தான் போயிட்டு இருக்குது.
ஓகே ஓகே ம்
இதை பாருங்க,
ஓகே ஓகே சூப்பர் சூப்பர்.
அதனால தான் நம்ம இவ்வளோ ஃபுல்லாகவே சப்ஸ்கிரைபருக்காக தானே ஃபுல்லாகவே எடுத்துட்டு வருது.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக நல்லா இருக்கு எல்லாமே.
நியூ நியூ மாடல்ஸ் இதெல்லாம் பாருங்க, ஒயிட்டு சூப்பராக இருக்கும்ண்ணா. இதெல்லாமே ஃபோர் டபுள் நைன். சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் செவன் டு டென் இருக்குன்னா, மே இதில் இல்லாத மாடல்ஸும் நிறைய காட்ட முடியாத, வீடியோவில் காட்ட முடியாத மாடல்ஸும் நிறைய இருக்குன்னா, நம்ம மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குன்னா, ஸோ அதில் எல்லா மாடல்ஸும் அப்லோட் பண்ணிடுவோம்.
ம் ம்
மேபி அப்லோட் பண்ணாமல் இருந்தால் ரம்ஜான் கழிச்சு நிறைய அப்டேட்ஸ் வரும். ரம்ஜான் கழிச்சு நம்ம ஒரு வீடியோ ஒன்று பண்ணுறோம்னா ஒரு பெரிய ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம்.
ம்
நிறைய ரம்ஜான் கழிச்சு ஒரு கொஞ்சம் shoes எல்லாம் இருக்கு, செலக்டட் மாடல்ஸ்லாம் இப்போ இதில் கட் சைஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொண்டு வந்து நம்ம பிக் பண்ணி தனியாக வச்சு அது ஒரு பெரிய ஒரு ஆஃபராக கொடுக்கலான்னு இருக்கும்.
ஒரு ரம்ஜான் கழிச்சா? ம்
இதெல்லாமே இப்போ கிளியர் ஆயிரும். ரம்ஜான் வரையும் இது ஃபுல்லாக கிளியர் பண்ணிடுவோம். ரம்ஜான் கழிச்சு ஒரு பெரிய ஒரு ஆஃபர், ரம்ஜான் அந்த வீக் முடிஞ்சோடனே அந்த Monday next Monday next Monday ஒரு பெரிய ஆஃபர் இருக்கு.
okay okay ம்
இந்த இம்போர்ட்டட்லாம் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
ம்
ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு அன்பிலீவபிள் ப்ரைஸ்ல கொடுக்க போறோம் நெக்ஸ்ட் நம்ம வீடியோலனா.
ஓகே ஓகே Okay okay
so இதெல்லாமே நம்ம கிளியரன்ஸ் பண்றோம், ஸ்டாக் இருக்கு.
ம் ஓகே
ஸோ இதெல்லாமே நம்ம கிட்ட ஸ்டாக்கும் இருக்கு, மேபி இன்னும் ஸ்டாக் குடோன்லயும் இருக்கு. ஸோ இதெல்லாமே நம்ம எல்லாமே இப்போ செட் பண்ணி கிளியர் வைக்கிறதுக்கு டைம் இல்லை.
ஓகே
ஸோ இதெல்லாமே இப்போ வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் இது ஒரு பெஸ்ட் ரேட்டு கொடுத்துடலாம்.
ம்
இதுக்கு அடுத்தது நம்ம ஒரு செம்ம ரேட்டுக்கு அன்பிலீவபிள் ப்ரைஸ் கொடுத்துடலாம்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கூட ஷூ கொடுத்துடலாம்.
சரி.
நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஷூ.
ஓ, ஹண்ட்ரட் ருபீஸ் கூட. ஓகே.
நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ம் ஓகே
ஹண்ட்ரட் ருபீஸ் கண்டிப்பாக shoes இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்க, நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்து இருக்கிற வரையும் ஸ்டாக் இருக்கிற கிளியர் பண்ண போகிறோம்.
ஓகே
நெக்ஸ்ட் வீடியோவில் மெயினாக அந்த வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த shoes ரம்ஜான் ஆஃபர் மட்டும்தான்.
ம் ஓகே.
கிராக்ஸ்லாம் டூ பீஸ் நம்ம வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம்னா.
டூ பீஸா?
ஆமாம், இதெல்லாம் இப்போ நல்லா fast moving current article.
ம் Okay.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு ஆர்டிகல் எடுத்துட்டு வந்து பண்ணுறது இல்லைனா லாட் ஐட்டம் எங்கேயாவது ஒரு நூறு பீஸ் நூற்றி ஐம்பது பீஸ் ஸ்டாக் ஆகி கிடக்கும்.
ம் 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 ம்
அது கம்பெனிக்கார சொல்லுவாங்க, நீ இது எடுத்துக்கப்பா, எடுத்துட்டு இந்த ரேட் நம்ம நீ கொடுக்குற ரேட் கொடுப்பா. அந்த ஐட்டம் எடுத்துட்டு வந்து நம்ம பஜார் இங்கே வந்து கடையில் சேல் பண்றது இல்ல.
ஓகே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆர்டிகல்ஸ், இப்போ என்ன பசங்க ட்ரெண்டாக இருக்கும் அந்த ஆர்டிகல்ஸ் தான். அதுலேயே நம்ம ரேட் வந்து கம்மியாக பண்ணி ரேட் கொடுக்குறோம்னா.
ம் ம் ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ பீஸ் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட்னா.
Five hundred. Okay ஓகே ஓகே.
நிறைய ஸ்டாக் இருக்குது பாருங்க, கலர்ஸும் நிறைய இருக்கு. இதுலயும் எல்லாத்துலயுமே நம்ம கிட்ட ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் இருக்கு.
ம் ம் ம்
நம்மளே த்ரீ ஃபிஃப்டி ஷாப்ல சேல் பண்ணியிருந்தோம்.
ம் ம்
ரம்ஜான் ஆஃபரா டூ பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம்ண்ணா.
Okay, two piece five hundred.
Two piece five hundred colours இருக்கு. எல்லாமே குவாலிட்டியும் நல்லா இருக்கும்ண்ணா. இது எல்லாமே குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் ம் ஓகே ஓகே.
நார்மல் டூ ஹண்ட்ரடுக்கு வர மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கும். ரெண்டு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருவோம்ண்ணா நம்ம.
ம் ம்
நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இம்போர்ட்டட் அந்த பர்ஃப்யூம்லாம் வருது இல்லைன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் பட்ஜெட்டுக்கு.
ஓ ஆ ஆ ஆ ஆ Okay okay
ஏன்னா இப்போ சம்மர் சாரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. so எவ்வளோ தான் பாடி ஸ்ப்ரே அடிச்சாலும் அந்த கேஸ் இருக்கும், நம்ம நிற்காது, ஸ்ப்ரே ஒன் டே நிற்காது லாஸ்டிங்.
ஓகே ஓகே.
இதை பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பெரிய பெரிய ப்ரீமியமான பிராண்ட்ஸ் எல்லாமே நம்ம இந்த மாதிரி அத்தர் கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்கோம்னா இது பார்த்தீங்கன்னா ஒன் டே நிற்கும்.
ம் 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 ஓகே ஓகே. நிற்கும். ஓகே.
ஆமாம், இது காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும் தானே.
ஓ, நாற்பது ரூபாயிலேயே.
ஆமாம், நாற்பது ரூபால நீங்கள் ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட்குள்ள இருக்க பர்ஃப்யூம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபார்ட்டி ருபீஸ்க்குள்ளே கொண்டு வந்திருக்கோம்னா, இதை கஸ்டமரை எடுத்துட்டு போய் ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதே நேம் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அதே நேம்ல திரும்பி நம்ம ரீஃபில் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ம் ஓகே ஓகே
பெரிய பாட்டிலாக வேணா கூட பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
இந்த சின்னதாக வேணா கூட கொடுத்துடலாம். சின்னது வெறும் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும் தானே.
ம் ம்
இதுல நம்ம கிட்ட நிறைய இந்த ஒன் மில்லியன் அந்த மாதிரிலாம் இருக்குண்ணா.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா one million, C R seven இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு வந்துடும்னா நம்ம வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
okay. ம் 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 ஃபார்ட்டி ருபீஸ்.
இது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோ தான் ஃபர்ஸ்ட் வீடியோ.
ஓகே.
இதுல நல்லா கஸ்டமர் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இதுல நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய அத்தர்ல நிறைய வீடியோஸ் வரும்னா, ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆகுதுனால பர்ஃப்யூம் நிறைய சேல் ஆகுது.
ம்
ஸோ பர்ஃப்யூமோட இது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக.
அத்தர் பெஸ்ட் தான், லைட்டாக அப்ளை பண்ணா போதும். இதுல மெயினா என்னன்னா நான் கேஷ் பேக் கொடுத்துறேன்னா, இது கஸ்டமர் எடுத்துட்டு போய் ஃபார்ட்டி ருபீஸ் தான் இது.
ம் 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 ம்
கஸ்டமர் எடுத்து போய் ஒன் ஒரு நாள் டைம் கொடுக்குறேன்னா, ஒரு நாள் பர்ஃப்யூம் வந்து அப்ளை பண்ணா, ஏன்னா செக் பண்ணிட்டு கம்ப்ளீட்டா செக் பண்ணிட்டு தான் இதுல இறங்கியிருக்கேன்.
ம் ம்
ஒரு நாள் அப்ளை பண்ணிட்டு ஸ்மெல்லு நிக்கல போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் எடுத்து வந்து ரிட்டர்ன் பண்ணாங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
ஓகே ஓகே ஓகே.
அவங்க கேஷ் பேக்கே கொடுத்துட்றேன், ரிட்டர்னே கொடுத்துறேன்.
ம்
பர்ஃப்யூம் வந்து குவாலிட்டியா இருக்கும். ஸோ அந்த ஷூர்னஸ் தரேன். நான் செக் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
ஓகே.
இதுல ஆயில் மிக்ஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். பாதி வந்து பர்ஃப்யூம் போட்டுட்டு மீதி வந்து ஆயில் மிக்ஸ் பண்ணாங்கன்னா மார்க் ஆகும்.
ம் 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 ஓகே.
ஸோ ஷர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா மார்க் ஆயிரும்.
ஆமாம், மார்க் ஆகும்.
இதெல்லாம் அந்த மாதிரி ஆகாது, குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம்
ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இதுல நெக்ஸ்ட் நம்ம கஸ்டமர் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம மேலும் மேலும் நெக்ஸ்ட் இதுல பெரிய சைஸ் பர்ஃப்யூம் டைப் எல்லாமே கொடுத்துடலாம்னா.
ஓகே ஓகே.
ஜஸ்ட் நம்ம வீடியோல ஒன்று காட்டுறேன். இப்போ ரம்ஜான் வரதுனால அத்தர் நிறைய மூவிங் ஆகணும்.
ம் ம்
இதுல நம்ம கிட்ட நிறைய இருக்குண்ணா, ஸ்டாக் நிறைய இருக்கு.
ம்
ஸோ நம்ம காட்டியிருக்கோம் நம்ம வீடியோல. ஃபர்ஸ்ட் இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ இதுலயும் கஸ்டமர் நிறைய சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணா.
கண்டிப்பாக.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். யோகி ஷூஸ்ல நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த four fifty, four double nine இந்த ரேட்ல தான் யோகி shoes வந்து நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி விஐபி shoes பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அது பார்க்கறதுக்கே இம்போர்ட்டட் ஷூ மாதிரி இருக்கு. ஆனால் இம்போர்ட்டட் ஷூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ சொல்றாரு. ஸோ அதில் டேக் ஏதோ இருக்கு, அதெல்லாம் ஒரு பத்து ரூபாய் வச்சா டேக் போட்டுலாம், டேக் இருந்தால் இம்போர்ட்டட் ஷூ அப்படின்னு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாமே இந்தியன் தான் அப்படின்னு ஓப்பனாக சொல்றாரு. பட் அதை பத்தி எனக்கு தெரியாது. ஸோ இங்க பாத்தீங்கன்னா அந்த விஐபி shoes எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குறாரு. அதான் வெளியே சிக்ஸ் ஹண்ட்ரட் எவ்வளோ போயிட்டு இருக்கு ரேட்டு, இங்க ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குறாரு. நிறைய கலர்ஸ் இருக்கு. வீடியோல வந்து முடிஞ்ச அளவுக்கு காட்டியிருக்காரு. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் காட்டல, இன்னும் நிறைய இருக்கு. நீங்க அதனால ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வெரைட்டி நீங்க வாங்கிட்டு போயிடலாம். அண்ட் பர்ஃப்யூம் வச்சிருக்காரு. பர்ஃப்யூம்னா அத்தரு. அதெல்லாம் நீங்க ஒரு பிராண்டட்ல போனீங்க அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் இருக்கக்கூடிய இது உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ்க்கு கொண்டு வந்திருக்காரு அத்தரு. அது வந்து நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒன் டே ஃபுல்லா அந்த ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா சம்மர்னால நம்ம என்னதான் ஸ்ப்ரே அடிச்சாலும் நிக்காது, உங்களுக்கு கொஞ்ச நேரத்திலே இதாயிடும். பட் இது பாத்தீங்கன்னா ஒன் டே ஃபுல்லா அந்த ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல் இல்ல அப்படின்னா நீங்க கொடுத்துட்டு ஃபார்ட்டி ருபீஸ் நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் சேலஞ்ச் பண்றாரு. ஸோ அதுக்கு நீங்க சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா இன்னும் டிஃப்ரெண்டான அத்தர்ஸ் வந்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால கண்டிப்பா அதை வந்து ஒரு தடவை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாவது பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு நாற்பது ரூபாய் வச்சு அந்த அத்தர் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காரு. ஸோ நீங்க நேர்ல வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சது நீங்க எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ், அது கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம கிளியரன்ஸ் சேல்ல சில shoes இருக்கு. எல்லாமே trending ஆன ஆர்டிகல்ஸ் தான்.
முன்னாடி நீங்க வாங்கியிருப்பீங்க ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஃபிளாட்டா நம்மளுக்கு ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாரு. பட் இங்க என்ன சைஸ் இருக்கோ அந்த சைஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். கிராக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. அதெல்லாம் ரெண்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க எடுத்துக்கலாம். அது த்ரீ ஃபிஃப்டி அவ்வளோ வித்தாரு. இப்போ ரம்ஜானுக்காக தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணா மட்டும் தான் வீடியோல என்னென்ன ஆர்டிகல்ஸ்க்கு என்னென்ன பிரைஸ் சொன்னாரோ அந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். டேரெக்டா வந்து வாங்க வந்தீங்கன்னா வேற பிரைஸ்ல தான் ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணா மட்டும் தான் வீடியோல என்ன பிரைஸ் சொன்னாரோ அந்த பிரைஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆன்லைன் டெலிவரி கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்து விசிட் பண்ணி கண்டிப்பா இந்த ரம்ஜானுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரம்ஜான் கழிச்சு வெயிட்டான சேல் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. shoes எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் அதை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. கிளியரன்ஸ் சேல் மாதிரி. அது என்ன வெரைட்டிஸ் தெரியல. ஸோ அதை நம்ம பார்க்கலாம். ரம்ஜான் முடிச்சிட்டோன்னே ஒரு வெயிட்டான ஆஃபர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து நம்ம சேனலை தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா என்னென்ன ஆஃபர்ஸ் கண்டிப்பா நீங்க இது பண்ணிக்கலாம். மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் shoes வந்து செம்மையா போயிட்டு இருக்கு. கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்கு. மெயின் என்னன்னா ரேட்டு தான். ரேட் வந்து ரொம்ப ரீசனபிளா கொடுக்குறாங்க. யார் வேணாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி தான் இங்க ரேட் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம் கஸ்டமருக்கு. அதனால வந்து நீங்க நேர்ல வந்து கண்டிப்பா இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கிராப் பண்ணிக்கோங்க ரம்ஜானுக்கு. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் லொகேஷன்ல டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.